Hi friends, welcome to Gowri's Home. என்ன இன்றைக்கி தக்காளியை கையில் வச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, தக்காளியை வந்து எதுக்காக அந்த தக்காளியில் விதை எடுத்து போடுறோம் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு கமெண்ட் சொல்லுங்கள், தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், தெரியலன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன்னு சொன்னேன். போட்டு அந்த வீடியோ போட்டு 2-3 நாள் ஆச்சு, யாரும் சொல்லலை, கேட்கவும் இல்லை. பரவாயில்ல, நானே சொல்கிறேன். ஏன்னா நல்ல விஷயம், 4 பேர் தெரிஞ்சுக்கணும், உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். இப்போ வந்து தக்காளியெல்லாம் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சாச்சு. இந்த தக்காளியை வந்து இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த அதில் இருக்கிற இந்த விதையில் வந்து கால்சியம் ஆக்சலேட் அப்படிங்கிற அந்த பொருள் வந்து நிறையா இருக்குமாம்மா. அதனால் நமக்கு கிட்னியில் வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கிட்னியில் வந்து அந்த கல் சேர்ந்துக்குமாம்மா. இதில் வந்து ஆக்சலேட் அதிகமாக இருக்குது, அதாவது கால்சியம் ஆக்சலேட்னு சொல்லுவாங்க. இப்போ இதை வந்து இப்போ நாம் இந்த விதையை வந்து இப்போது இந்த இதில் வந்து விதை இருக்குது இல்லையா, இதை வந்து எப்படி இருக்கும்னா நான் இப்படி தான் எடுப்பேன். அப்படியே பிழிஞ்சு விட்டுருவேன், இந்த மாதிரி எடுத்துருவேன். இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா அந்த விதை வந்துடும். எல்லா பழத்துலேயுமே நான் எடுத்துருவேன். இப்படி பிழிஞ்சு எடுத்துருவேன். பிழிஞ்சு எடுத்துட்டு போட்டுக்குவோம். அப்போ அந்த கால்சியம் ஆக்சலேட் அப்படிங்கிறது வந்து கம்மியாயிரும். ஆனால் எல்லா பொருளையுமே இருக்கும், எல்லா காய்கறிலையுமே கால்சியம் ஆக்சலேட் இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து சாப்பிடாமலும் இருக்க முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து நம்ம கம்மி பண்ணி இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டோம்னா அது கம்மியாயிரும். இப்போது அதே மாதிரி கத்திரிக்காயிலையுமே ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து தக்காளியில் மோஸ்ட்லி இந்த மாதிரி எடுத்துருவேன். இப்போ பாருங்கள், இந்த பழத்துல எல்லாம் வந்து விதை இல்லாமல் நான் சொன்ன மாதிரி பிழிஞ்சு இந்த சாறை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து கிட்னியில் வந்து கல்லை வந்து சேர்த்துருமாமா. அதுவும் நாட்டு தக்காளியிலையும் இருக்குது, ஆப்பிள் தக்காளியிலையுமே இருக்குது. அது மாதிரி இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கல் முக்கால்வாசி வந்து ஆண்களுக்கு ரொம்ப வரும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம அவாய்டு பண்ணிக்கலாம் அந்த மாதிரி கல் வர்றதை, சரிங்களா? இப்போ இது இந்த சாறையுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், யூஸ் பண்ணிடுவேன், வடிகட்டி யூஸ் பண்ணிடுவேன். அதையும் எப்படின்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு ஜல்லடை எடுத்துக்கோங்க. ஜல்லடை எடுத்துகிட்டு காப்பி ஜல்லடை தான், என்ன கருப்பாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? காப்பி வடிகட்டினது, பால் வடிகட்டினது தான். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சும் கூட ப்ரெஸ் பண்ண, இந்த மாதிரி உங்களுக்கு கையில் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த சாறை குழம்புலையோ ரசத்துலையோ நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ண, இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன கிடைக்கும்னு பார்த்தா, இந்த மாதிரி நீங்கள் தக்காளியில் விதை எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுறதுனால கிட்னி ஸ்டோன் வந்து வராமல் தடுக்கலாம்.
வர மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அது வராமல் தடுத்துரும். வந்து சரியாக இருந்தவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வராமல் இருக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு ஆரோக்கியமான குறிப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, தெரிஞ்சுக்கட்டும். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.